Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்கழுத்து வந்து அகலப்படுத்துறதாகட்டும் அல்லது இறக்க வைக்கிறதா இருக்கட்டும் அல்லது சேஃப் வந்து நீங்கள் மாற்றுறீங்க அப்படின்னாலும் என்ன மாற்றத்தையெல்லாம் வந்து நம்ம வந்து முன்பக்க கழுத்து மாடல் மாற்றும் போது அல்லது இறக்க வைக்கும் போது என்னென்ன மாற்றங்கள் வந்து ப்ளவுஸில் பண்ணுனா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டிச்சிங்கை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேகலா டிசைனருடைய கிளை சேனலாக மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படிங்கிற இன்னொரு சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். பேசிக்லேருந்து ஸ்டிச்சிங் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட டிப்ஸுகளை நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து முன்பாகத்தை நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். கழுத்து பகுதிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு மூணு இன்ச்சுக்கு ஷோல்டருடைய பகுதியை வந்து நான் வந்து மார்க் பண்ணுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய சென்டர் பகுதியிலிருந்து இந்த கழுத்துடைய பகுதிக்கு நான் வந்து ஆறு இன்ச் வந்து முன் கழுத்துக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து நீளத்தை மார்க் பண்ணும்போது கிராஸாக தான் டேப்பை வந்து வைக்கணும். இப்போ இந்த மாதிரி வச்சதுக்கு பிறகு இந்த ஷோல்டர்லேருந்து கழுத்து பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துக்கு நம்ம வந்து ஒரு எல்போ மாதிரி ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த எல்போ இந்த அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பேக் சைடுக்கு என்ன அகலம் கொடுத்துருக்கீங்களோ அதே அகல அதே அகலத்தை தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடுக்கு தரணும். இப்போ வந்து பேக் சைடுடைய அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சுக்கு கழுத்துடைய அகலம் வந்து நான் கொடுத்துருக்கறனால அதே அகலத்தை ஃப்ரண்ட் பக்கத்துக்கு நான் வந்து கொடுத்துக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணுறேன். அஞ்சரை இன்ச்சை மார்க் பண்ணதுக்கு பிறகு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். பேக் சைடு வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சுக்கு வளைவு கொடுத்ததுனால இப்போ ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு கம்மி பண்ணி நான் வந்து வளைச்சிக்கிறேன். இப்போ ஒன்னே கால் இன்ச்சுக்கு வளைவு கொடுத்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆம்கோல் ஸ்கேல் இருக்கு இல்லைங்களா, ஆம்கோல் ஸ்கேலை வந்து நம்ம வைக்கும்போது நமக்கு வந்து இந்த சுற்றளவுக்கு வர்ற கோடும் ஆம் பகுதியுடைய நீளம் வர்ற கோடும் நம்ம சென்டரில் வந்து மார்க் பண்ணுற புள்ளியும் இந்த மூணு இடம் பார்த்தீங்க அப்படின்னா டச் ஆகிற மாதிரி தான் நம்ம வந்து ஆம் கோல் ஸ்கேல் வந்து வச்சுக்கணும். வச்சதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு வளைவு கொடுத்துடலாம். இந்த வளைவு வந்ததுக்கு பிறகு தான் ஆம்கோலுடைய சுற்றளவு, அதாவது ஸ்டிச்சிங்காக ஒரு கால் இன்ச் இருக்குது. இந்த கால் இன்ச்சை விட்டுட்டு ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு ஏழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கழுத்துடைய அகலத்தை மார்க் பண்ணதுக்கு பிறகு தான் நம்ம வந்து நாலு இன்ச்சா அஞ்சு இன்ச்சா அப்படிங்கிறது பட்டியுடைய உயரத்தை வந்து நம்ம மார்க் பண்ணணும். மேக்ஸிமம் வந்து நாலரை இன்ச்சுக்கு கம்மியாக பட்டியுடைய உயரம் இருக்காது. அதனால் ஒரு நாலரை இன்ச்சுக்கு பட்டியுடைய உயரத்தை மார்க் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியுடைய நீளம் வந்து எத்தனை இன்ச்சுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சுக்கு இருக்கு இல்லைங்களா. இதே கழுத்துடைய நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி வச்சு நம்ம பார்க்கும்போது அஞ்சே கால் இன்ச்சு தான் இருக்கு இல்லைங்களா. அப்போது இந்த ஆறு இன்ச்சை விட இது ஆறு இன்ச் இருக்க ஆம் பகுதியுடைய நீளம், கழுத்துடைய நீளம் வந்து அஞ்சே கால் இன்ச் இருக்கு இல்லைங்களா. அப்போது நமக்கு வந்து ஆம் பகுதியுடைய நீளத்தை விட கழுத்து நீளம் வந்து கம்மியாக தான் இருக்கு இல்லைங்களா. இப்போ கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக இந்த ரெண்டரை இன்ச் அகலத்தை வந்து அப்படியே நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரவுண்டு ஷேப் வேணும் அப்படின்னா வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு ஒன்னே கால் இன்ச்சுன்னு கிராஸ் வந்து நம்ம கொடுக்க வேண்டாம். ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்குப்பட்டி வருது இல்லைங்களா, இந்த இடத்துக்கும் கழுத்துடைய நீளத்துக்கும் இந்த கிராஸ் வந்து கம்மியான அளவில் இருக்கிற மாதிரி இப்படியே வந்து கழுத்துடைய வளைவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆம் பகுதியுடைய நீளத்தை விட கழுத்துடைய நீளம் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம எந்த மாற்றத்தையுமே செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இது கழுத்துடைய நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியோட மேலே இருக்கிறதுனால நமக்கு வந்து சுற்றளவு முழுவதுமே வந்து பேலன்ஸ் பண்ணிக்கும். ஷோல்டர் பக்கம் நமக்கு விலகி வராது. அதே மாதிரி ஊக்கு போடுற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா லூஸு டைட்டு அந்த மாதிரி பிரச்சனைகளும் இருக்காது. ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ நம்ம கிராஸாக இப்போது முன்கழுத்து வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இன்ச்சு வச்சோம் இல்லைங்களா. அதுவே வந்து இப்போது இந்த கிராஸ் வந்து ஏழு இன்ச்சு ஏழரை இன்ச்சுக்கு நீங்கள் வந்து முன்கழுத்துடைய நீளத்தை வந்து இறக்குறீங்க அப்படிங்கும்போது நம்ம என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியை விட இறக்கம் வந்து நமக்கு அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஸ்ட்ரைட்டாக நான் ஸ்கேல் வச்சு காட்டுறேன். இந்த மாதிரி ஆம் பகுதியை விட நமக்கு கழுத்து பகுதி வந்து இறக்க வருது அப்படிங்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துடைய சுற்றளவு வந்து கண்டிப்பாக பேலன்ஸ் பண்ண முடியாது. இந்த அளவுக்கு நம்ம இறக்க வைக்கிறோம் அப்படின்னா சுற்றளவு முழுவதும் நமக்கு வந்து கிரிப்பாக நிற்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஷோல்டருடைய அகலத்தை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். இல்லை அப்படிங்கும்போது இந்த சுற்றளவு வருது இல்லைங்களா, இந்த சுற்றளவுல இருந்து நம்ம வந்து ஒரு ஆஃப் இன்ச் கால் இன்ச் வந்து இந்த மாதிரி கிராஸ் கொடுத்து நம்ம கட் பண்ணணும். இந்த கிராஸ் கொடுத்து நம்ம கட் பண்ணல அப்படிங்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றளவு வந்து அதிகமாக இருக்கும். ஷோல்டர் பக்கம் நமக்கு நிற்காது, கழுத்து சுற்றளவு லூஸ் அடிக்க ஆரம்பிச்சிரும்.
அதனால ஃபஸ்ட்டாக வந்து நம்ம எப்பவுமே கழுத்து இறக்கம் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது இந்த ஆம் பகுதியுடைய நேர் பகுதிக்கு வருது, இல்லை ஆம் பகுதியோட மேல் பகுதிக்கு மூணு இன்ச் நாலு இன்ச் போட் நெக் இந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம எந்த மாற்றத்தையும் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இதே நம்ம முன்கழுத்தை இறக்க வைக்கிறோம் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டாக நம்ம கவனிக்க வேண்டியது நம்மளுடைய இந்த ஆம் பகுதிக்கு நேரான இடத்துக்கு கழுத்து பகுதி வருது, இல்லை ஆம் பகுதியுடைய நேர்கோட்டுக்கு கீழே வருதா அப்படிங்கிறத ஃபஸ்ட் நீங்கள் கணிக்கணும். நேர்கோட்டுக்கு கீழே வருது அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து ஒன்று ஷோல்டர் பக்கத்தை இப்படி அதிகம் பண்ணிக்கிங்க. ஒரு ஆஃப் இன்ச் வந்து நீங்கள் இப்படி அதிகப்படுத்திக்கிங்க. அதிகப்படுத்தும் போது நமக்கு வந்து ஷோல்டர் கழுத்துடைய சுற்றளவை வந்து ஷோல்டர் வந்து அழுத்தி பிடிச்சிக்கும். இன்னொன்று வந்து இந்த இறக்க நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கும்போது இந்த முன்பக்கம் ஆம் பகுதி வருது இல்லைங்களா, சரியான நேர்கோட்டில் இருந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து உள்ளே தள்ளி நம்ம வந்து இப்படி மார்க் பண்ணோம். ஏன்னா நம்ம வந்து டீப் நெக் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து வெளி சைடாக வந்து ஷோல்டர் பக்கத்தை வந்து கை பக்கம் வரைக்கும் நமக்கு இழுக்க ஆரம்பிச்சிரும். அந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச் வந்து நம்ம இந்த மாதிரி கிராஸ் கொடுத்து அதுக்கு பிறகுதான் நீங்கள் வந்து இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, ஒரு இன்ச் ஒன்னே கால் இன்ச் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து இந்த ஆம் பகுதியை இந்த மாதிரி வளைச்சு இந்த உள்பக்கமாக ஒரு கோடு நம்ம கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த கோட்டில் வந்து இந்த வளைவை வந்து நம்ம டச் பண்ணுற மாதிரி இருக்கணும். நம்ம கொஞ்சம் உள் நோக்கி நம்ம ஆம் பகுதியை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது என்ன பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுற்றளவை வந்து நமக்கு கழுத்து பக்கத்தில் வர்ற லூஸை ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து நமக்கு கிரிப்பாக இழுத்து பிடிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து உள்ளே தள்ளி கிராஸ் பண்ணி வளைவு கொடுத்து நம்ம கட் பண்ணுறது. இந்த ரெண்டு விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இன்னொன்று, கழுத்து இறக்கம் வந்து நார்மலான அளவு. இப்போ வந்து இந்த ஆம் பகுதிக்கு நேரான இடத்துல தான் நீங்கள் வந்து கழுத்துடைய சுற்றளவு வந்து வைக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆனால் கழுத்து வந்து we safe மாதிரி வருது, you safe மாதிரி வேண்டாம், வட்டமாக வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நேர்கோட்டுடைய சரிபாதியான அளவை நம்ம எடுத்துக்கணும். இப்போ நேர்கோட்டுடைய நீளம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை இன்ச்சுக்கு இருக்குது அப்படின்னா இந்த அஞ்சரை இன்ச்சை வந்து சரிபாதியாக இந்த மாதிரி டேப்பை நம்ம மடித்து வச்சுட்டு சரிபாதியான இடத்துல உள்ள தள்ளி ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது ஷோல்டருக்கு வெளிப்பக்கம் வரக்கூடாது. கரெக்டான ஷோல்டர் அளவில் இருந்து இந்த ஆஃப் இன்ச்சுக்கு மட்டும் நம்ம வளைவு கொடுத்துட்டு இந்த வளைவை வந்து கரெக்டாக நம்ம கழுத்துடைய பகுதியிலே நம்ம வந்து ஜாயிண்ட் பண்ணிடணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த கழுத்து பகுதியில் வர்ற இடத்துல தான் நீங்கள் வந்து வளைவு கொடுக்கணும். இந்த வளைவு இந்த இடத்துல நீங்கள் கொடுக்காம மொத்தத்துக்கு வந்து இந்த மாதிரி வளைச்சிட்டீங்க அப்படின்னாலும் நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து பகுதி சுற்றளவும் பெருசாயிரும், ஷோல்டர் பக்கம் நமக்கு நிற்காது. அதே மாதிரி ஊக்கு போடுற இடம் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றளவு வந்து பெருசாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து ஷோல்டர்லேருந்து கழுத்துடைய நீளத்தையும் கம்மி பண்ணுறீங்க, சுற்றளவையும் வந்து அதிகப்படுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கிராஸ் வந்து ஒரு ஆஃப் இன்ச் முக்கால் இன்ச் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து சுற்றளவு வந்து இப்போ ஏழு இன்ச் எட்டு இன்ச் அப்படிங்கிற மாதிரி நமக்கு கழுத்துடைய இறக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த அகலத்தை வந்து ஆஃப் இன்ச் முக்கால் இன்ச் கால் இன்ச் அப்படிங்கிறது இந்த கிராஸ் கொடுத்து நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து ஊக்கு போடும்போது கிரிப்பாக கரெக்டான சேஃபில் இருக்கும். இன்னொரு டிப்ஸை பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ இப்போ நான் வரைஞ்சிருக்கேன் இல்லைங்களா, இது வந்து நேர் கட்டிங்க. நேர் கட்டிங்கில் நீங்கள் இந்த மாதிரி டிராயிங் வரைஞ்சி போட்டீங்க அப்படின்னா கழுத்துடைய சுற்றளவு வந்து பெரிய அளவுக்கு நமக்கு வந்து லூஸ் வராது, சுற்றளவு வந்து இழுத்து கொடுக்காது, லூஸ் வராது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ஆம் பகுதியை விட ஒரு ஆஃப் இன்ச் வந்து இறக்கமாக இருக்கிற மாதிரி முன்கழுத்தை வந்து இறக்க வைக்கலாம். ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து கிராஸ் கட்டிங் போடுறீங்க அப்படிங்கும்போது நமக்கு வந்து துணி வந்து நல்லாவே இழுத்து கொடுக்கும். அதனால கிராஸ் கட்டிங் நம்ம போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா சுற்றளவு வந்து நார்மலாக இருக்கிற ப்ளவுஸை விட நமக்கு வந்து அதிகமாக தான் வரும். அப்போ வந்து நம்ம இந்த சுற்றளவுடைய நீளத்தை வந்து நம்ம அளக்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி டேப் வச்சு கிராஸாக இல்லைங்களா, அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற அளவு ப்ளவுஸோட நீங்கள் மார்க் பண்ணுற இடம் வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து மேலே தள்ளியே நீங்கள் வந்து மார்க் பண்ணுங்கள். அப்போ ஸ்டிச் பண்ணி வரும்போது உங்ககிட்ட இருக்கிற அளவு ப்ளவுஸுடைய அளவுக்கே கழுத்துடைய சுற்றளவு வந்து வந்துடும். இது வந்து நேர் கட்டிங்க்கும் கிராஸ் கட்டிங்க்கும் உண்டான வித்தியாசம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.